அறுபதுகளில் வெளிவந்த சில கருப்பு வெள்ளை படங்களிலேயே ஒரு காட்சியில் நடித்தவர்தான் கவுண்டமணி. கோவையை சொந்த மாவட்டமாக கொண்ட கவுண்டமணி சிறு வயது முதலே நடிப்பில் அதிக ஆர்வம் கொண்டிருந்தார். அப்போது தமிழகமெங்கும் நாடக கம்பெனிகள் நிறைய இருந்தது. அதில் கோவையை சேர்ந்த ஒரு நாடக குரூப்பில் தன்னை இணைத்துக் கொண்டார். இளமை பருவமெல்லாம் நாடகத்தில் கழிந்தது. நாடக அனுபவம் பல வருடங்கள் அந்த நாடக கம்பெனியில் நடித்து வந்தார். அப்போதே அவருக்கு செந்திலும் பழக்கமானார். தான் நடிக்கும் நாடகங்களில் செந்திலையும் சின்ன சின்ன வேடங்களில் நடிக்க வைத்தார். ஒரு கட்டத்தில் சென்னை வந்து பாக்யராஜ் தங்கியிருந்த அறையில் தங்கி சினிமாவில் வாய்ப்பு தேடியிருக்கிறார். பாக்யராஜ் பாரதிராஜாவிடம் சேர்ந்த பின்னர் பதினாறு வயதினிலே படத்தில் கவுண்டமணிக்கு வாய்ப்பு வாங்கி கொடுத்தார். அடுத்து எடுத்த கிழக்கே போகும் ரயில் படத்திலும் கவுண்டமணிக்கு முக்கிய வேஷத்தை வாங்கி கொடுத்தார் பாக்யராஜ். அதன்பின் பல படங்களிலும் நடித்து முன்னணி காமெடி நடிகராக மாறினார். அதோடு தன்னோடு செந்திலையும் சேர்த்து கொண்டு காமெடி காட்சிகளில் கலக்கி ரசிகர்களை சிரிக்க வைத்தார். கவுண்டமணியின் தவறான முடிவு. வாழ்க்கை நன்றாக போய்க் கொண்டிருந்த போதே ஹீரோவாக நடிக்க வேண்டும் என்கிற தவறான முடிவை எடுத்தார் கவுண்டமணி. இதுதான் அவருக்கு சறுக்கலை ஏற்படுத்தியது. காமெடியனாக நடிப்பதை நிறுத்திவிட்டு அவர் ஹீரோவாக நடித்த படங்கள் ஓடவில்லை. ரம்யா கிருஷ்ணனுக்கெல்லாம் ஜோடியாக நடித்தார். ஒன்றும் தேரவில்லை.